கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த வீடு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்தை மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி சொல்றோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், சங்கீதம் 47ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் அவரை துதித்து அவரை பாடும்போது கர்த்தர் உங்களிடத்தில் உங்களை பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர். தாவீது சொல்லுகிறார், நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் துதிக்கும் போது கர்த்தர் உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலங்கள், உங்கள் பிள்ளையுடைய திருமண காரியங்கள், பிள்ளையுடைய குழந்தை காரியங்கள், உங்கள் பிள்ளைகளுடைய வேலை காரியங்கள் எல்லாவற்றையும் கூட தேவனாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். அவருடைய பிள்ளைகளை ஒரு நாள் வெட்கப்படுத்தாதபடி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். கர்த்தர் இந்த நாளின்படி உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சௌத்தரிக்கிற ஆண்டவரே, சௌத்தரிக்கிறான் இயேசு சுவாமி தேவரே, உன்னிடத்தில் உள்ள பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கும் இடத்துலப்பா. எந்தெந்த பெற்றோர்கள் ஆண்டவரே பிள்ளைகளை குறித்து வேலை இல்லையே, திருமணம் இல்லையே, குழந்தை இல்லையே என்று சொல்லி பாரத்தோடு கண்ணீரோடு இருக்கிறாங்களே தகப்பனே, ஒவ்வொரு பெற்றோரும் ஆச்சரியப்படத்தக்க அளவுக்கு ஆண்டவரே அவங்க பிள்ளைகள் இருக்கிற இடத்துல இருக்கிற ஊரில் தகப்பனே நீங்கள் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். பரலோகத்தில் தேவனாகிய கர்த்தர் எங்கள் பிள்ளைகளுடைய படிப்பின் காரியங்கள் எதிர்காலத்தில் ஆண்டவரே அநேக நன்மைகளை அற்புதங்களை கொடுங்கப்பா. எந்த பிள்ளைகளை குறித்து பெற்றவங்க வீடுகளில் கண்ணீரோடு வேதனையோடு என் பிள்ளைக்கு ஒரு மாற்றம் இல்லையே, ஒரு அற்புதம் இல்லையே என்று சொல்லி துக்கத்தோடு கண்ணீரோடு இருக்கிறவங்க தகப்பனே பரிபூர்ணமான சந்தோஷத்தை மகிழ்ச்சியை காணத்தக்கிற பிள்ளையுடைய எதிர்காலங்கள் ஆசீர்வதிங்க, நல்ல வேலை வாய்ப்பை கொடுங்க ஆண்டவரே. வீடுகளில் இருக்கிற உபத்திரவங்கள், போராட்டங்கள், பலவீனங்கள், வியாதிகளை கர்த்தர் எடுத்து போடுங்கப்பா. ஒவ்வொரு வீடுகளுக்கும் ஆண்டவர் அற்புதங்களை செய்யுங்க ஆண்டவரே. நல்ல காரியங்கள் நடக்கிறது கர்த்தர் நீர் அனுக்கிரகம் செய்ய முடியாது, உதவி செய்ய முடியாயும் உடைய கரத்தில் ஜெபிக்கிறோம். நாங்கள் ஆராதிக்கிற தேவனாகிய கர்த்தர் தாமே எங்கள் பிள்ளைகளை குடும்பங்கள் ஆசீர்வதிங்க. சில பிசினஸ்கள், தொழில்கள், வேலைகள், படிப்பின் காரியங்களை பொறுப்படுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.